Mahabharata போரில் நிறைய பேர் வீரமரணம் அடைந்தனர். வீரமரணம் அடைந்த அனைவருக்கும் மரியாதை செலுத்தும் விதமாக பாண்டவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு யாகம் வளர்த்தனர். அந்த யாகத்திற்கான ஏற்பாடு சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது கிருஷ்ணர் அங்கு வருகிறார். தர்மர் அவரை தலை வணங்கி வரவேற்கிறார். கிருஷ்ணர் கேட்கிறார், சொர்க்கத்தை அடைய அவரவர் பாகங்களை வைத்து விட்டீர்களா என்று கேட்கிறார். அப்பொழுது Arjunan கூறுகிறார், ஆம், எல்லாம் முடிந்தது கிருஷ்ணா. முதலில் பீஷ்மர், துரோணர் அப்படின்னு வரிசையாக வைத்துவிட்டோம். உங்கள் வருகைக்காகத்தான் காத்திருந்தோம் என்று கூறினார். இதை கேட்ட கிருஷ்ணர் கூறுகிறார், யாகத்தின் முதல் வேண்டுதல் யாருக்கு என்று கேட்கிறார். அப்பொழுது தர்மர் கூறுகிறார், வேற யாருக்கு, கண்டிப்பாக இந்த குலத்தின் தோன்றுதலுக்கு முக்கிய காரணமாக இருந்த பீஷ்மருக்கு தான் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட கிருஷ்ணர் கூறுகிறார், வீர மரணம் அடைந்தவர்களுக்காக இந்த யாகத்தை நடத்துகிறோம். அப்போ முதல் பாகம் Shakuni என்ற பெயரில் தான் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். இதை கேட்கவும் பாண்டவர்கள் மிகவும் அதிர்ச்சி அடைந்தனர். Shakuni யின் பெயரை கேட்கவும் Bheema தன் பற்களை எல்லாம் கடிக்க ஆரம்பித்தார். Arjunan இன் கைகள் தானாகவே உறைவாளை நோக்கி செல்ல ஆரம்பித்தன. என்ன ஆச்சு கிருஷ்ணா உங்களுக்கு? முதல் பாகம் என்பது நாம் அளிக்கக்கூடிய மிகப்பெரிய மரியாதை, அதை அந்த பாவி சகுனிக்கா கொடுப்பது என்ற Bheema னின் கோபமானது வார்த்தைகளால் வெளியே வந்தது. பாண்டவர்கள் ஆவேசப்பட்டாலும் கிருஷ்ணர் ரொம்ப அமைதியா, ஆமாம், அதற்கு தகுதியானவர் Shakuni மட்டும்தான் என்று கூறினார். அர்ஜுனர் மறுபடியும், பீஷ்மரை விட Shakuni என்ன அவ்வளவு சிறந்தவரா? நயவஞ்சகமே உருவமானவனுக்கு வீர மரண மரியாதையா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே கிருஷ்ணர் கூறுகிறார், அர்ஜுனா, வீர மரணம் என்பது போர்க்களத்தில் எதிரியோடு நேருக்கு நேர் மோதி உயிர் துறப்பதற்கு பேர் வீர மரணம் கிடையாது. நாம் எந்த கொள்கையில் இருக்கின்றோமோ, எப்பேற்பட்ட தியாகங்களை செய்தாவது, எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தகர்த்துவிட்டு நம்மளுடைய லட்சியம் நிறைவேறியதற்கு பிறகு தன் கடமையை முடித்துவிட்டு உயிர் துறப்பதற்கு பெயர்தான் வீரமரணம். இதில் பீஷ்மரை விட Shakuni மிக உயர்ந்தவன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. இப்பொழுது தர்மருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. பீஷ்மரின் லட்சியம் நிறைவேறாமல் இருக்கலாம். போரில் பாண்டவர்கள் நாங்கள் தோற்று போகவில்லை. ஆனால் எங்களை அழிக்க வேண்டும் என்ற Shakuni யின் எண்ணமும் நிறைவேறவில்லையே, பிறகு எப்படி Shakuni க்கு வீர மரியாதை செய்வது என்று கேட்கிறார். அதற்கு கிருஷ்ணர் கூறுகிறார், போரில் உடன் பிறந்தவர்கள், உற்றார் உறவினர், பெற்ற பிள்ளைகள் என்று எல்லோரையும் இழந்துவிட்டு நீங்கள் ஐந்து பேரும் யாரும் இல்லாமல் நடைபிணமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். என்னுடைய இருப்பு மட்டும்தான் உங்களை இருக்க வைக்கின்றது. உங்களுடைய வாரிசுகள் எல்லாமே அழிந்து போய்விட்டன. அதன் பிறகும் Shakuni யின் ஆசை நிறைவேறவில்லை என்று எப்படி கூறுகின்றீர்கள் என்று பதில் கேள்வி கிருஷ்ணர் கேட்டதன் பின்பு பாண்டவர்கள் பதில் பேச முடியாமல் தலை குனிந்து நின்றனர். இருந்தாலும் Arjunan உக்கு சந்தேகம் தீரவில்லை. அப்படி பார்த்தால் Shakuni யின் லட்சியம் எங்களை அழிப்பதை விட Dhuryodhananukku வெற்றி தேடி தருவதில் தானே இருந்தது. அது நிறைவேறவில்லையே. கௌரவர்கள் எல்லோரும் அழிந்து போய்விட்டார்களே, பிறகு எப்படி அவருக்கு முதல் மரியாதை செய்வது என்று வாக்குவாதம் செய்ய ஆரம்பித்தார். கிருஷ்ணர் அதை கேட்டுவிட்டு அமைதியாக கூறுகிறார், அர்ஜுனா, எதை நினைத்து Shakuni தன்னுடைய வாழ்க்கை வாழ ஆரம்பித்தானோ அதை செய்துதான் முடித்தான். ஒரு பக்கம் நூறு எதிரிகள், இன்னொரு பக்கம் ஐந்து எதிரிகள். உங்கள் ஐந்து பேரை அழிப்பதாக சொல்லியே பல செயல்களின் மூலமாக அந்த நூறு எதிரிகளை உங்கள் மூலமாகவே அழித்து விட்டான். உங்களை நடைப்பிணமாகவும் ஆக்கிவிட்டான் Shakuni. இது தெரியாமலே நீங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று சிரித்து கொண்டே கிருஷ்ணர் கூறுகிறார். அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த திருதராஷன் இந்த வார்த்தைகளை கேட்கவும், என்ன, கௌரவர்களை அழிப்பது Shakuni யின் லட்சியமா? ஏன் கிருஷ்ணா, ஏன் அப்படின்னு பதட்டத்துடன் கேட்கிறார். ஏனென்றால் தன்னுடைய நூறு பிள்ளைகளை இழந்த அவருடைய வெறுமை அவரை அப்படி கேட்க வைத்தது. கௌரவர்கள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உங்கள் குலத்தையே வேரோடு எடுக்க வேண்டும் என்பதுதான் Shakuni யின் நோக்கம், லட்சியம் எல்லாமே. அதை தனி ஒருவனாக அவன் மட்டும் செய்ய முடியாது இல்லையா? அதற்காகத்தான் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் விரோதத்தை வளர்த்து தன்னுடைய லட்சியத்தை அதன் மூலமாக Shakuni நிறைவேற்றி கொண்டான் அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னாரு. பாம்பு என்று தெரியாமல் பாலவாத்து என்னுடைய நூறு பிள்ளைகளின் சாவிற்கு நானே காரணமாகி விட்டேனே என்று திருதராசன் பற்களை கடித்து கால்களை தரையில் ஆவேசமாக உதைத்து தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தினார். அப்பொழுது கிருஷ்ணர் கூறுகிறார், இல்லை, Shakuni பாம்பு கிடையாது, அடிபட்ட புலி. பழி வாங்குவதற்காக காத்திருந்தான், நேரம் வாய்க்கவும் அதை பயன்படுத்தி கொண்டான் அப்படின்னு சொன்னாரு. திருதராசன் சொல்கிறார், துரோகி, நல்லவனைப் போல நடித்து என்னை இப்படி ஏமாற்றி விட்டானே அப்படின்னு கதறினார். இதையெல்லாம் கேட்டுவிட்டு கிருஷ்ணன் அமைதியாக பதில் கூறுகிறார், இங்கு இருக்கும் அனைவரை விட Shakuni மிகவும் நல்லவன்தான். உங்கள் பிள்ளை Dhuryodhanai கொன்றதற்காக Bheema னை கொல்ல நினைத்த நீங்கள் நல்லவங்க தானே? அபிமன்யுவை கொன்ற ஜெயத்ரதனை பழி வாங்கிய Arjunan நல்லவன் தானே? Paanchali சபதத்தை நிறைவேற்றதற்காக Dhuryodhanai கொன்ற Bheema நல்லவன் தானே? அப்ப தன்னுடைய கண் முன்னாடியே தன்னுடைய குடும்பத்தினர் ஒரு ஒருத்தரா உணவு இல்லாமல் உயிர் துறப்பதை பார்த்த Shakuni அதற்கு காரணமா இருந்த உங்களுடைய குலத்தை அழிக்க நினைத்து அதற்காகவே உயிர் வாழ்ந்த Shakuni உங்க எல்லார விட கண்டிப்பா நல்லவன் தான் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. திருதராஷனுக்கு கூடுதல் அதிர்ச்சியாக இருந்தது. என்ன சொல்கிறாய் கிருஷ்ணா, எங்கள் குலத்தால் Shakuni குலம் அழிஞ்சிருச்சா? இதை என்னால் நம்பவே முடியவில்லையே. என்னுடைய மனைவியின் சகோதரன் என்பதால் நானே அவனை வளர்த்து வந்தேன். அப்புறம் அவனுடைய குடும்பம் அழிவதற்கு நான் எப்படி காரணமாக இருக்க முடியும்? Shakuni வாழ்நாள் சரித்திரம்தான் என்ன என்று கதறிக்கொண்டே கேட்கிறார். அப்ப கிருஷ்ணர் சொல்கிறார், அது எனக்கும் பீஷ்மருக்கும் மட்டுமே தெரிந்த விஷயம். அது இருக்கட்டும், நான் சொன்னது மாதிரி Shakuni க்கு முதல் பாகம் தர முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு தர்மர் மிகவும் அமைதியா, கிருஷ்ணா கோபப்படாத, யாகத்தின் முதல் பாகம் யாருக்குமே தீங்கிழைக்காத, யாருக்கும் தவறு செய்யாத பீஷ்மரை விட்டுவிட்டு Shakuni க்கு தர சொல்வதை எங்களுடைய மனது ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணர் சொல்கிறார், தர்மா, வீரனா, நல்லவனா, ஒழுக்கமானவனா இருந்த Shakuni யை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியதே பீஷ்மர் தான் என்று உனக்கு தெரியுமா?
Shakuni குடும்பத்தையே உங்கள் குலத்தின் பெருமை குறைந்துவிடக்கூடாது என்பதற்காக அழித்து மறைத்தவர் பீஷ்மர் தான். அது உனக்கு தெரியுமா? அந்த குடும்பத்தில் தப்பி பிழைத்தவன் Shakuni மட்டும்தான். தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டான். தன்னுடைய லட்சியம் வெல்ல வேண்டும் என்பதற்காக மட்டுமே அவன் இப்படி நடந்து கொண்டான். இதில் என்ன தவறு இருக்கின்றது? போரில் நாம் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக பல அதர்மங்களை தர்மங்களாக மாற்றும் பொழுது அவனுடைய லட்சியம் வெல்ல வேண்டும் என்பதற்காக அவன் செய்த செயல்கள் எல்லாமே தர்மம்தான் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. அப்போ Paanchali யை துயிலிருக்க வைத்தது Shakuni தான், அது தர்மமா அப்படின்னு கேலியா கேட்டான். அவ்வளவு நேரமா அமைதியா இருந்த கிருஷ்ணர் கோபத்துடன் கூறினார், Bheema, நீ மிகவும் வரம்பு மீறிவிட்டாய். அன்று நடந்ததை நன்றாக யோசித்துப்பார். எனக்கு பதிலாக என்னுடைய மாமன் Shakuni தாயம் உருட்டுவார் என Dhuryodhanan சொல்லவும், எங்களுக்கு பதிலாக கண்ணன் தாயம் உருட்டுவான் என்று உங்களில் யாராவது சொல்லியிருந்தால் அன்று அந்த நிகழ்வு நடந்திருக்காது. அன்னைக்கு போட்டி தர்மனுக்கும் Dhuryodhanaனுக்கும் நடந்ததை தவிர Shakuni யோடு கிடையாது. அந்த இடத்தில் தாயக்கட்டை போன்று Shakuni யும் ஒரு கருவிதான். Paanchali யின் அவமானம் Shakuni யால் திட்டமிடப்பட்டது கிடையாது. அதற்கு முழுமையாக பொறுப்பேற்க வேண்டியது தர்மனும் Dhuryodhanaனும் தான். மற்றவர்கள் எல்லோரும் வேடிக்கை மட்டும்தான் பார்த்து கொண்டிருந்தீர்கள். அதே போல் Shakuni யும் ஒரு பார்வையாளர் தான், பழிகாரன் கிடையாது. இதை புரிந்து கொண்டுதான் பேச வேண்டும் அப்படின்னு கிருஷ்ணர் ரொம்பவே கடுமையா சொல்றாரு. அவ்வளவு நேரம் அமைதியாய் இருந்த சகாதேவன் எழுந்து வந்து பணிவோடு கிருஷ்ணரை வணங்கிவிட்டு, கிருஷ்ணா, Bheema ஐ மன்னித்து விடுங்கள். நீங்கள் சொன்னதை மறுத்த அவ பெயர் அவனுக்கு வேண்டாம். இந்த யாகத்தோட முதல் பாகம் Shakuni க்கே கொடுப்போம் அப்படின்னு சகாதேவன் சொல்லவும் எல்லோரும் அதற்கு ஒப்புக்கொண்டனர். சொன்னது போல் முதல் மரியாதை Shakuni க்கு கிடைத்தது. யாகம் மிகவும் சிறப்பாக நடந்தது. கிருஷ்ணர் அதை முடித்துவிட்டு வெளியே வந்தார். அவர் வந்த பிறகு சகாதேவன் அவரை பின்தொடர்ந்து வருகிறார். பரந்தாமா, Shakuni க்காக நீங்கள் பரிந்து பேசுவதை பார்ப்பதற்கு எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. கண்டிப்பாக அதற்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். அதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். Shakuni யை கொன்னவன் என்ற உரிமையில் கேட்கிறேன். தயவு செய்து எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்கிறார். கிருஷ்ணரும் வேறு வழி இல்லாமல் Shakuni யின் உண்மையான வரலாறு பற்றி சகாதேவனிடம் கூறினார். Shakuni யின் தந்தை பெயர் சுபலன். சுபலன் தன்னுடைய மகன் Shakuni முன்னாடி கை நீட்டி விரல்களை விரித்து கண்களை மூடி அமர்ந்திருந்தார். Shakuni அவரை பார்த்து, இந்த கைகள் தானே என்னை வாரி அணைத்தது, இந்த விரல்கள் தானே என்னுடைய கண்ணீரை துடைத்தது, இந்த கைகள் தானே எனக்கு வாள் வீச கற்றுக் கொடுத்தது, இந்த விரல்களை என்னுடைய கைகளால் வெட்ட வேண்டிய நிலைமை வந்துவிட்டதே என்று கதறி அழுதான். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருந்த குருவாளை கையில் எடுத்து தன்னுடைய தந்தையின் விரல்களை தன்னுடைய கைகளாலே கொஞ்சம் கொஞ்சமாக வெட்ட ஆரம்பித்தான். அப்ப அவருடைய தந்தை சுபலன் வலி தாங்க முடியாமல் உதட்டை கடித்து கொண்டு சத்தம் வெளியே வரவிடாமல் வைத்துக்கொண்டு கண்களை மட்டும் லேசாக திறந்து பார்த்தான். எதிரில் தன்னுடைய மகன் Shakuni கண்களில் கண்ணீரோடு அமர்ந்திருந்தான். மகனே Shakuni, நம்முடைய குடும்பம் எவ்வளவு அழகான குடும்பம். காந்தாரி என்னுடைய அழகான மகள்.
வீரத்தின் இலக்கணமா மூன்று மகன்கள், அதில் இளையவன் தான் நீ. இப்போ எல்லாரையும் இழந்து அனாதையா நிற்கின்றோம். இதோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நானும் இறந்து விடுவேன். ஆனால் நீ இருக்க வேண்டும். நம்முடைய குலத்தை அழித்த பீஷ்மருடைய குலத்தை ஒட்டுமொத்தமாக வேரோடு எரிச்சிடணும். அதற்காகத்தான் இந்த சிறையில் கொடுக்கப்பட்ட ஒரு பிடி உணவினை எல்லாத்தையும் சேர்த்து வைத்து உனக்கு கொடுத்துவிட்டு நாங்கள் எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து கொண்டு வருகிறோம். எங்கள் எல்லோருடைய இழப்பினை நேரில் பார்த்த உன்னுடைய கண்கள் நாளைக்கு பீஷ்மருடைய குலத்தில் ஒரு ஒருத்தராக இறக்கும் பொழுது அதை பார்த்து நீ மகிழ்ச்சி அடைய வேண்டும். அதற்கு காரணம் நீயாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. அப்பொழுதுதான் Shakuni கேட்கிறான், என்னிடம் அவ்வளவு பலம் இல்லையே, அதற்கு நான் என்ன செய்வது அப்படின்னு கேட்கிறான். மகனே, உன்னுடைய பலம் என்பது உடல் வலிமையை சார்ந்தது கிடையாது, மன வலிமையை சார்ந்தது. அதை உன் புத்தி வழியாகத்தான் நீ பிரயோஜனப்படுத்தணும். திட்டங்களால் எதிரிகளை தகர்க்கணும். யாரையும் நேரடியாக எதிர்க்கக்கூடாது. வேறு யாரையாவது தூண்டிவிட்டு நீ யாரை அழிக்க நினைக்கிறாயோ அவரை அழிக்கும் சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்கணும். குழப்பங்களை உண்டாக்கு, நிர்மூலமாக்கு உன்னுடைய எதிரிகளை. இன்று முதல் Shakuni என்ற பெயரை கேட்டாலே இதுதான் பொருளாக இருக்க வேண்டும். நீ வெட்டிய என்னுடைய விரல்களை தாயக்கட்டையாக வைத்துக்கொள். நீ எப்ப எதை நினைத்து உருட்டினாலும் அந்த எண்ணாகத்தான் நான் வந்து விழுவேன். அந்த நேரத்தில் அதை பயன்படுத்துவதுதான் உன்னுடைய திறமை அப்படின்னு சொன்னாரு. தந்தையே, நாம் என்ன தவறு செய்தோம்? எதற்காக பீஷ்மர் நம்மளை இப்படி அழிக்க துணிகிறார்? நம்முடைய சகோதரி காந்தாரியை கூட அவர்தானே பெண் கேட்டு வந்தாரு. அதனால தானே திருதராஷ்டிரனுக்கு மணம் முடித்து கொடுத்தோம். பிறகு ஏன் நமக்கு இந்த முடிவு என்று Shakuni கேட்டான். மகனே, காந்தாரியின் ஜாதகப்படி அவள் முதல் கணவனாக வருபவனின் உயிர் பலியாகிவிடும் என்று இருந்ததால் ஒரு ஆட்டுக்கிடாவை சாஸ்திரப்படி அவளுக்கு திருமணம் செய்து வைத்து அதை பலியிட்டோம். அதன் பிறகு கொஞ்ச நாள் கழித்துதான் திருதராஷ்டிரனை இரண்டாவதாக திருமணம் செய்து வைத்தோம். இது பீஷ்மருக்கு தெரியவும் மிகவும் கோபப்பட்டார். நம்முடைய விளக்கத்தை அவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆடாக இருந்தாலும் அது பலியானதால் காந்தாரி விதவைதானே. ஒரு விதவையை எங்களுடைய குலத்தில் கட்டி வைத்து எங்கள் குலப்பிறவியை சீரழித்து விட்டீர்கள். நீங்கள் வெளியில் இருந்தால் இந்த ரகசியம் வெளிப்பட்டு நாளை இந்த உலகமே எங்களுடைய குலத்தை பற்றி கேவலமாக பேசும் என்று பீஷ்மர் பொங்கி எழுந்தார். அதனால் தான் நம்மளை சிறையில் அடைத்து தர்மத்திற்காக தினமும் ஒரு கைப்பிடி அளவு உணவு கொடுக்கிறார். அதை நாங்க சாப்பிடாம தினமும் சேகரித்து வைத்து உனக்கு கொடுத்து வருகிறோம். உன்னை உயிர்ப்பிப்பது நம்முடைய குலத்தை வளர்ப்பதற்காக இல்லை, பீஷ்மரின் குலத்தை அழிப்பதற்காக. அதனால் அன்பு, பாசம், கருணை, நேசம் எதையும் நெஞ்சில் வைத்துக் கொள்ளாமல் வெறுப்பு, பழி, வெஞ்சினம், இகழ்ச்சி இதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இதை சொல்லி கொண்டிருக்கும் போதே சுபலனின் கண்கள் இருள ஆரம்பித்தது. தன்னுடைய உயிர் தன்னை விட்டு பிரிய போவதை உணர ஆரம்பித்தார். தன்னுடைய ஒட்டுமொத்த உயிர் சக்தியையும் ஒரு கையில் கொண்டு வந்து ஒரு வாளை எடுத்து Shakuni யின் கணுக்காலில் வாளின் பின்பகுதியில் ஓங்கி அடித்தார். வலி தாங்க முடியாமல் Shakuni அலறினான். தந்தையே, என்ன இது? எதற்காக இப்படி ஒரு காரியம் செய்தீர்கள்? வாழ்நாள் முழுவதும் என்னை ஊனமாக்கி விட்டீர்களே. கால் தாங்கி தாங்கி நான் நடப்பதை பார்த்து அனைவரும் என்னை ஏளனம் செய்வார்கள். ஒரு தந்தை மகனுக்கு செய்யக்கூடிய காரியமா இது என்று கோபப்பட்டான்.
மகனே, என்னை மன்னித்து விடு. இனி உன்னை பார்க்கும் அனைவரும் உன்னை ஏளனமாகத்தான் பார்க்க வேண்டும். அது உன்னுடைய நெஞ்சில் கேவலமாக பதிய வேண்டும். கோபத்தையும் வெறுப்பையும் அவர்கள் உன் மீது உண்டாக்கும் பொழுது அது எரிதழலா உன் மனதில் பரவ வேண்டும். அதனால் எல்லோரிடமும் நீ அன்பு செலுத்தவே முடியாது. நீ வேதனையோடு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை ஏளனமா மற்றவர்களை பார்க்க வைக்கச் செய்யும். அந்த ஏளனமே அவனுடைய அழிவுக்கு காரணமாகும். உன்னுடைய இந்த நிலைமைக்கு காரணமாக இருக்கக்கூடியது பீஷ்மர் மட்டுமில்லை, அவரை காக்க நினைத்த இந்த குலம்தான். அதை அழிப்பதுதான் உன்னுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். மகனே, அதை அழிப்பேன் என்று எனக்கு வாக்கு கொடு அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே சுபலனின் உயிர் பிரிந்தது. தன்னுடைய தந்தையின் முகத்தை பிடித்து அழுத Shakuni யின் அலறல் சத்தம் பீஷ்மரின் காதில் கேட்டது. ஆனால் அது தன்னுடைய குலத்தின் அழிவிற்கான ஆரம்ப சங்கோச்ச என்பதை பீஷ்மர் அந்த நேரத்தில் உணரவே இல்லை. இவ்வளவு நேரம் இந்த கதையை கேட்டுக்கொண்டிருந்த சகாதேவனுக்கு பேரதிர்ச்சி. அப்பொழுதுதான் கிருஷ்ணர் கூறுகிறார், சகாதேவா, காலத்துடைய மறு உருவம்தான் நீ. அதனால்தான் எதிர்காலத்தை அறியக்கூடிய ஜோதிட கலையானது உனக்கு நன்றாகவே தெரியும். Shakuni யை கொன்றது நீ கிடையாது. அவருடைய லட்சியம் முடிந்ததற்கு பிறகு உன் உருவமான காலம்தான் அவனை அழித்தது. அதனால் நீ கவலை கொள்ளாதே. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்திலேயே Shakuni ஒருவன் மட்டும்தான் அனுதினமும் என்னை நினைத்து கொண்டே இருப்பான். அது பக்தியாக இல்லாவிட்டாலும் என்னுடைய ஒவ்வொரு அசைவிற்கும் பொருள் என்ன என்பது அவனுக்கு நன்றாகவே தெரியும். அவன் உயிரோடு இருக்கும் பொழுது அவனுக்காக நான் எதையும் செய்ய முடியவில்லை. அவன் என்னுடைய பக்தனாக இல்லை, பக்தனாக இருக்கவும் விரும்பவில்லை. ஆனால் நான் அவனை ஏற்றுக்கொண்டதால் தான் யாகத்தின் முதல் பாகத்தை அவனுக்கு கொடுத்து பெருமைப்படுத்தினேன். என்னை விரும்பி ஏற்பதும் விரும்பாமல் ஏற்பதும் முக்கியமில்லை, என்னை ஏற்பது மட்டும்தான் முக்கியம். ஒருவனை ஆட்கொள்வதற்கு அது மட்டுமே போதும் அப்படின்னு கிருஷ்ணர் சகாதேவனுக்கு சொல்லிட்டு விடைபெற்றார். சகாதேவன் கிருஷ்ணர் கிளம்பியதும் அவரை பார்த்து கொண்டே இருந்தார். Shakuni யின் வாழ்க்கையை நினைத்து பார்த்தீர்களா? இவ்வளவு நாட்கள் Shakuni யை பற்றி மிகவும் இழிவாக நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் நம்முடைய குடும்பத்திற்காக அவர் செய்த தியாகத்திற்கு பிறகு அவர் அவருடைய வாழ்க்கையை வாழவே இல்லை. அந்த லட்சியத்தை நிறைவேற்றுவதற்காக விடாமுயற்சியுடன் செயல்பட்டு கடைசியில் அந்த லட்சியம் நிறைவேறியதற்கு பிறகுதான் தன் உயிரை துறந்தார். பாண்டவர்களுக்கு பக்கபலமாக கிருஷ்ணர் இருந்ததால், கிருஷ்ணரை முப்பொழுதும் தன்னுடைய மனதில் நினைத்து கொண்டே இருந்ததால் அது பக்தியாக இல்லை என்றால் கூட கடவுளை தன்னுடைய மனசுல நினைச்சதுனால கடவுள் Shakuni யை தன்னுடைய பக்தனா ஏற்றுக்கொண்டு அவனுக்கு செய்ய வேண்டிய முதல் மரியாதையையும் தக்க சமயத்தில் வந்து செய்தார். Shakuni என்றாலே சண்டை மூட்டி விடுபவன், வஞ்சகன், வன்மை என்றே நினைத்து கொண்டிருந்தோம். இதன் மூலமாக நாம் Shakuni யிடமிருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய நல்ல விஷயங்களும் இருக்கு. தன்னுடைய லட்சியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக Shakuni மாதிரி விடாமுயற்சியுடன் இருக்க வேண்டும் என்பது கண்டிப்பா நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்றுதான்.